சகோதர சகோதரிகள் இப்படி நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு ஏதோ வருஷத்துக்கு நம்ம கடமைக்கு நடத்தணுன்றதுக்காக நடத்துறது இல்லை. அது வந்துட்டு நிறைய மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிவிக்கணுன்றதுக்காக தான். செயலாளர் ஐயா எனக்கு ஒரு கேள்விகள் கேட்டு எழுதி கொடுத்துருக்கிறார் ஐயா. என்ன தெரியுங்களா? உள்ளம் என்னங்க எங்க வள்ளல் பெருமானுக்கு பிறகு அவர் அடைந்த சித்தி நிலைமையை அடைந்ததாக யாரும் அடைந்ததாக தெரியவில்லை ஏன்? வள்ளலார் ஜோதி ஆனார்னு சொல்கிறீங்க, அவரை கடைப்பிடிங்கன்றீங்க, சன்மார்க்கத்துக்கு வர சொல்கிறீங்க, அவருக்கு அப்புறம் எவனாவது ஒருத்தன் ஆயிருக்கிறானா ஒருத்தனை காட்டு அப்படின்னு கேட்குறாரு. எப்படி ஆவான்? நீ தான் சன்மார்க்கத்தை பெருமையாக போட்டு நோட்டீஸ் அடித்து வசூல் பண்ணுற. உங்கள் வீட்டில் பொண்ணு எடுக்க வந்தாங்கன்னா உன் ஜாதி பொண்ணான்னு பார்க்குற. நீ பொண்ணை கொடுக்கணுன்னா ஜாதியை பார்க்குற, பொண்ணை எடுக்கணுன்னா ஜாதியை. என்ன சன்மார்க்கம் அதில் இருக்குது? அப்போ நீங்கள் எப்படிங்க கேட்கலாம்ல, நீங்கள் எப்படிங்க? அப்படி கேளுங்க. ஒரு பையனை ஒரு பொண்ணை சரவணன்ற பையனை கொடுத்துருக்கோம். டாவு கல்யாணம் கிடையாது. ஆமாம், அந்த பொண்ணை வந்துட்டு மலேசியாக்காரன், அவங்க அப்பா மகாலிங்க என்னோட நண்பர். அவருடைய மகனுக்கு ஒருத்தனுக்கு எங்கள் அக்கா பொண்ணை கொடுத்தேன். இவ பேர் ஃபாத்திமா, அவன் பேர் சரவணன். ஒரு பொண்ணை கொடுத்துமா? இது வெளிநாட்டு சமாச்சாரம், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நாங்கன்னா துட்டு கொடுத்து பிளைனில் போக முடியுமா? முடியாது. உள்நாட்டில் சொல்லியா உண்டு. காரைக்காலில் வாழ்ந்த ஒரு பிராமண குடும்பத்து பையன், இதுக்கு போவோம் அவருக்கு பாலச்சந்தர் பேர், ஐயரு. அவருக்கு இன்னொரு பொண்ணை கொடுத்தோம். எப்படிங்க? பாலச்சந்தருக்கு இன்னொரு பொண்ணு. அது அந்த ஊர் காரைக்கால் சன்மார்க்க சங்கமும் எங்கள் சென்னை சன்மார்க்க எம்ஜிஆர் நகர் சன்மார்க்க சங்கமும் சேர்ந்து இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சோம்ல. முதல் கல்யாணத்தை அருட்செல்வர் மகாலிங்கம் இருந்து நடத்தி வச்சார். ரெண்டாவது கல்யாணத்தை அருளாளர் ராம வீரப்பன் நடத்தினார். புரியுதுங்களா? 3000 பேருக்கு சோறு ஆக்கியானா எங்கள் ராஜாமணி ஐயர் 4000 பேர் சோறு ஆக்கி போட்டார். திங்கிறதுக்கு வந்துட்டான். கரெக்டாக இருந்தது கூட்டம். நாங்கள் வந்து 27 ஐட்டம் 28 ஐட்டம் 30 ஐட்டம் சமைச்சு போடுவோம். அந்த மாதிரி எல்லாரும் சாப்பாட்டுக்குன்னு வருவாங்க. அதனால் முதல் கேள்விக்கு பதிலே வள்ளலார் சொன்னதை நம்ம கடைபிடிக்கலை, அதனால் யாருமே ஜோதி ஆகலை. இதுதான் காரணம். சொல்லுங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி இந்து மத இதுக்கு போகிறதும் வர்றதும் அவங்க அதை ஏற்றுக்கிறாங்களா, இல்லை அவங்க எப்படி அதை ஃபீல் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாருங்க. ஐயா ஐயா கேட்டது புரிஞ்சுதா? யார் காதில் விழுந்துதா? நீ இந்த மாதிரி கிருத்திரவம் பண்ணின்னு திரியிறியா, உன் வீட்டில் உன்னை சேர்த்துக்கிறாங்களான்னு கேட்குறாரு. ஐயா, வீட்டில் உள்ளவங்க சேர்த்துக்கிறாங்களே இல்லையோ, பள்ளிவாசல்கிட்ட என் கார் போய் நிற்கும். அதில் கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் குரல் 260ன்னு போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை சும்மா தொழுத்துட்டு வெளியே வருவாங்க. நேராக வந்து நிற்பாங்க. டாக்டர் எங்ககிட்ட வம்பு வழக்கு தானே வண்டியை கொண்டு வந்து நிறுத்தினீங்கன்னு கேட்பாங்க. ஆமாங்கன்னுவேன்.
அது எப்படிங்க? நான் விளக்கம் சொல்லுவேன். விளக்கத்தை சொன்ன பிறகு சரியாக தான் இருக்குது, நீ வெளியே சொல்லாத, உதவாங்க போயிடு அப்படின்றவேன். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்க நான் வந்துட்டு ரொம்ப நல்லவமாக இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் சண்டியன், எனக்கெல்லாம் எல்லா வித்தியும் அடி முறை எல்லாம் தெரியும், அருவா பிடிக்க தெரிஞ்சவன். அதனால என்கிட்ட யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்கய்யா. ஆனால் நான் சண்டையெல்லாம் போட மாட்டேங்கய்யா, அச்சா நான் வாங்கிக்குவேன். இப்போ ஆமாம், அன்றைக்குன்னா கல்கண்டு சாப்பிட்ட மாதிரி போய் விழுந்துருவேன். அதனால் மக்கள் என்கிட்ட யாரும் வம்புக்கு வர்றதில்லை. அது வெறி நாயி, அது எடக்கால போனா என்ன வழக்கால போனா நம்ம மேலே பாயாது வரைக்கும் நல்லது அப்படின்னு என்னை விட்டு வச்சிருக்கிறாங்க. இதுதான் செய்தி. எங்கள் அண்ணன் மட்டும் பார்த்துட்டு அவன் பாரு, என் தங்கச்சிக்கிட்ட போய் சொல்லுவார், அவளுக்கு போஸ்ட்மேன் பேர் வச்சிருக்கிறேன், அவர்கிட்ட போய் சொல்லிட்டு பாரு, ஒன்றும் தம்பி அவங்க அண்ணன் இப்படி பண்ணுறான், அவன் என்ன பெரிய பட்டா போட்டுக்கிறான், அது நெத்தியில் பொட்டு வச்சுக்கிறான், இது நமக்கு அடுக்குமா அவன் பண்ணுறது? இவ சொல்லுவார், பார் அவனை பற்றி ஒன்றும் தெரியாது, உன் வேலையை பாருன்றோம். ஒரே வார்த்தை. எப்படி எனக்கு நான் ஒன்றும் அவ்வளோன்னும் அறிவு கெட்ட முட்டாள் இல்லை, நான் விவரம் தெரிஞ்சவன், நான் தெரிஞ்சு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னு போட்டுருவேன், அது ஏன் இஷ்டம். அதுக்கும் சமயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ன இந்த ஊரில் தொழுதா தொப்பி போடுன்றான், அங்கே போனால் தொப்பி போடக்கூடாதுன்றான், இவ்வளோதான் கொள்கை. 7 வாட்டி ஏன்டா சுற்ற வைக்கிறேன்னு கேட்டான் தெரியுமா அவன். 7 வாட்டி அவர் திறமையை காட்டுறதுக்கு 7 வாட்டி சுற்றினாரு, அதுக்கு என்னையே அது சுத்த வைக்கிறேன் கேள்வி கேட்டேன், அவருக்கு பதில் சொல்ல முடியல. அந்த அம்மா தான் பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்காக கூட அலைஞ்சா, அது நியாயம். அவள் அலைஞ்சான்னு சொல்லி என்னையா அங்கே இங்கே அந்த அந்த மலைக்கு இந்த மலைக்கு அலைய சொல்கிறேன், இதுக்கும் இறையாண்மைக்கு என்ன சம்மந்தம்? இமாம் கிட்ட கேட்டால் டாக்டர் சாப் நீங்கள் இப்படி தான் கேட்பீங்க, என்னை விட்டுருங்கன்னு ஓடிவிட்டேன் இமாம், அவ்வளோதான். இதெல்லாம் அறிவுபூர்வமாக கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட எவனும் வர முடியாது, நான் இப்படி தான் பண்ணுவேன், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். முடிஞ்சுங்களா? இவங்க யாருமே ஒன்றுமே கேட்கல. ஐயா மீண்டும் சந்திப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கிட்டத்தட்ட 2 மணி நேரங்க ஞானப்பசி உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு உணவு, ஞானப்பசி உள்ளவர்களுக்கு நல்லதொரு உணவு கிடைத்துள்ளது என்பதை தெரிவித்து ஐயா அவர்களை பற்றி குறிப்பிடுவதற்கு முன்பாக வருகை தந்துள்ள சிறப்பு சான்றோர்களை மேடைக்கு எழுந்தருளுமாறு அன்புடன் வேண்டுகின்றேன். பாரதிதாசனுடைய பெயர் கனகசுப்புத்திரர். பாரதியின் மேல் கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் என்று வைத்தார். பீமாராவ் என்பவர் தன்னுடைய ஆசிரியர் மேல் கொண்ட பற்றின் காரணமாக அம்பேத்கர் என்று வைத்தார். அதுபோல மணியம் என்ற ஐயா அவர்கள் வள்ளல் பெருமான் மீது போன்ற பற்றின் காரணமாக அருள்மணியம் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். அப்படிப்பட்ட ஐயா அவர்களை மேடைக்கு எழுந்தருளுமாறு அன்புடன் வேண்டுகின்றேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.